வணக்கம். நேற்றைய தினம் என்டிஏ தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கான ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று பீகார் மாநிலத்தில் நடந்திருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் நடந்து சில நிமிடங்களிலேயே அந்த கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியான நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த தலைவர்கள் கோபத்தோடு வெளியேறி இருக்கிறார்கள். என்ன காரணம்? நேற்றைய தினம் ஒரு செய்தி பரவலாக வந்தது, உங்களுக்கு தெரியும், சில நாட்களாகவே வந்து கொண்டிருக்கிறது. அதாவது தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல், புதிய வாக்காளர் திருத்தப்பட்ட புதிய வாக்காளர் பட்டியலிருந்து அறுபத்தைந்து லட்சம் பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீக்கம் பட்ட நீக்கம் செய்யப்பட்ட பட்டியல் தான் இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய கைகளில் இருக்கிறது. அப்படி அறுபத்தைந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் யோகேந்திர யாதவ் மாதிரியான மிக துல்லியமாக தேர்தல் கணிப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர் என்ன சொல்றார் அப்படின்னா, அறுபத்தைந்து லட்சம் அல்ல, ஏறத்தாழ ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களுடைய பெயர்களை தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கிறார்கள் என்கிற தகவல். கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, அப்படி நீக்கம் செய்யப்பட்ட நபர்களில் யார் அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலித் மக்களுடைய வாக்குகள் அதிகமாக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தலித் மக்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து அதிகமாக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்திருக்கிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் மோடி தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றார் இல்லையா? அந்த வெற்றிக்கு பிறகு அசோகா பல்கலைக்கழகத்தினுடைய மிக முக்கியமான பேராசிரியர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு இந்த வெற்றியின் மீது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது, ஏராளமான மக்களுடைய வாக்குகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன, பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படி நீக்கம் செய்யப்பட்டிருப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் முஸ்லீம் மக்களாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டார். இப்போ பீகார்ல தலித் மக்களுடைய வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. இப்போ பாஜக என்ன நினைக்கும்? தலித் மக்களுடைய வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டால் அதெல்லாம் யாருக்கு போகும்? ராகுலுடைய கூட்டணிக்கு செல்லும், இந்தியா கூட்டணிக்கு தான் அந்த வாக்குகள் செல்லும். அதனால இந்தியா கூட்டணியை சுலபமாக தோற்கடித்தரலாம் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்த பாஜகவுடைய தலையில் இடி விழுந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, நிதிஷ்குமாருடைய கட்சிக்கு வர வேண்டிய தலித் வாக்குகள், அதே மாதிரி பாஜகவினுடைய மிக முக்கியமான கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானுடைய கட்சிக்கு வர வேண்டிய வாக்குகள், இந்த வாக்குகள் எல்லாமே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் நேற்றைய தினம் அவர்களுக்கு தெரிகிறது. கோபத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவினுடைய அந்த பொதுக்கூட்டத்திலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய காட்சி இன்றைக்கு நடந்து அரங்கேறி இருக்கிறது. இன்னொரு செய்தியை நான் கூடுதலாக சொல்றேன். இப்போ ஒரு கோடிக்கும் அதிகமான பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் அல்லவா? இருபத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் புதிதாக சேர்க்கப்பட வேண்டியிருக்கிறது பீகாரில் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில். எல்லாருமே முதல் முறையாக வாக்களிக்க செல்லக்கூடியவர்கள். அப்படி தகுதியானவர்கள் இருபத்தி ஏழு லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் அவ்வளவு லட்சம் பேரையும் இந்த வாக்காளர் பட்டியலில் தேர்தல் ஆணையம் சேர்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. ஏன் இளைஞர்களை இவர்கள் சேர்ப்பதற்கு இப்படி ஒரு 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 திட்டம் போடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இந்தியாவிலேயே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பின்மையால் மிகப்பெரிய அவதிக்குள்ளாகக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாநிலம் இது பீகார்.
மிகப்பெரிய அளவில் கல்வி இல்லாத மாநிலம் இது பீகார். எல்லாமே மோடியினுடைய சாதனை. இன்னொன்று மோடிக்கு நல்லா தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும், நூறு வருடமாக போகுது பீகாரில் இவனுக்கு கட்சியை சார்ந்த எவனையுமே முதலமைச்சராக இன்ன வரைக்கும் பார்க்கவே முடியல. வட இந்தியாவில் அப்படி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் பீகார் தான். அங்கே எப்படியாவது ஒரு முதலமைச்சர் கொண்டு வரணும். அதற்கு பல்வேறு திட்டங்களை ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இளைஞர்கள் கோபத்தில் இருக்கிறார்கள், இளைஞர்கள் பாஜகவிற்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய பெயர்களும் வாக்காளர் பட்டியலிருந்து திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கிறதா அல்லது சேர்க்கப்படவில்லையா அப்படிங்கிற விஷயமும் சேர்ந்திருக்கு. அப்ப இதெல்லாம் சேர்ந்து பாஜக கூட்டணிக்குள் மிகப்பெரிய அளவில் வெடிப்பு கிளம்பி இருக்கிறது அப்படிங்கிறதா இன்றைக்கு நம்ம பேச வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். இது மட்டுமல்ல, இப்ப அறுபத்தைந்து லட்சம் பேர்கள் நீக்கம் செய்யப்பட்டது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியாச்சு இல்லையா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இது வழக்கு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் நேற்றைய தினம் என்ன சொல்லியிருக்காங்க? நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களுடைய விவரங்களை வருகிற ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் எச்சரிக்கை செய்திருக்கிறது. இதில் ஏதாவது சின்ன தில்லுமுள்ளு இருந்தால் கூட நடக்கிறதே வேற அப்படின்னு. போதாக்குறைக்கு நேற்றைய தினம் ராகுல் காந்தி மிக முக்கியமான ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். என்ன? மோடியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து தொடர்ந்து வாக்குகளை திருடி கொண்டிருக்கிறார்கள், அதன் மூலமாகத்தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஆதாரங்களை அடுக்கடுக்காக வெளியிட்டிருக்கிறார். அப்ப இந்த நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் இது போகும்போது இன்னும் அது ஒரு மிக முக்கியமான விஷயமாக மாறுகிறது என்பதுதான் உண்மை. சரி, இது தொடர்பாக இந்த பீகார்ல இந்த வாக்காளர் திருத்தம், வாக்க பீகார் வரைவு வாக்காளர் பட்டியல் குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நேற்றைய தினம் கூட பாஜகவினுடைய கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாருன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு இருக்கிறதுனால இது குறித்தெல்லாம் இங்கே விசா இது இங்கே வந்து நம்ம விவாதிக்க முடியாது அப்படின்னு பல்ட்டி அடித்திருக்கிறார். ஏன்னா பயப்படுறாங்க, ஏன்னா முழுக்க முழுக்க தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அடி வாங்கி கொண்டிருக்கக்கூடியது தேர்தல் ஆணையம், ஆனால் அழுது கொண்டிருப்பது யார் அப்படின்னா பாஜக. அடி சரியா வாங்கிட்டு இருக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன். எலெக்ஷன் கமிஷன் குற்றவாளி கூண்டில் ஏறப்போவது உறுதி. குற்ற ராகுல் சொல்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் யாராலையும் காப்பாற்ற முடியாது. சரியா? அந்த மூணு பேர் உங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கு உலக ஊடகங்களிலே மிகப்பெரிய வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மூன்று தேர்தல் ஆணையர்கள், அவர்களுடைய புகைப்படங்கள், அவர்கள் இவர்களுக்காக உதவி இருக்கக்கூடிய விஷயங்கள், இவர்கள் மூவரும் குற்றவாளிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு, அதற்கான ஆதாரங்கள் ராகுலால் வெளியிடப்பட்டிருப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இன்றைக்கு ராகுல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்பது இந்திய வரலாற்றில் இதுவரையில் இப்படி நடந்தது. அவருடைய துணிச்சல்ங்கிறது அது அசாதாரணமான துணிச்சல், ராகுலுடைய துணிச்சல். சரியா? அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு சங்கு தான் அப்படின்னு இந்திய மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொன்றாக வெளிவர துவங்கி இருக்கிறது. அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இது முழுமையாக நீதிமன்றத்தால் இந்த இந்த இதெல்லாம் விசாரிக்கப்பட்டு ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில் மோடியினுடைய வெற்றி, எப்படி செல்லும்? கடந்த காலங்களில் அவர் வெற்றி பெற்றார் என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்வது? இதெல்லாம் இங்கே ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறுமா மாறாதா? எப்படி இருப்பினும் வரும் நாட்கள் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தத்திற்கும் நிச்சயமாக அவர்களுடைய வருங்காலமே கேள்விக்குறியாகுமோ என்கிற எண்ணத்தை விதைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதைத்தான் நான் நினைத்து பார்க்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.